குயில் பால் கூவ வந்ததென்ன இளமானே. காலங்காத்தாலே செஞ்சு வச்ச இடியாப்பம் இப்போ நல்லா வேற ஆறி போயாச்சு. என்ன செய்ய, ஆறி போனாலும் இப்போ இதை தான் தின்னாகணும். என்ன இவா என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு மூஞ்சிய தொங்க போட்டுக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு. என்னடி உம்முன்னு வரப்போத்திலே நாயை தான் துரத்தி விட்டா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. வீணா என் வாயிலா ஜீவன் மேலே பழி போடுதே. எனக்கு மட்டும் அதுகள் மேலே பழி போடணும்னு ஆசை பாரு. எப்பமோ சிரிச்ச மூஞ்சியா வர்ற, இப்போ எதுக்கு உம்முன்னு வந்திருக்க? இப்படியாவது வந்திருக்க என்னன்னு சந்தோஷப்படு. என்னடி யாரும் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணுங்கவளா? அதை ஏன் கேட்க, கல்யாணம் ஆனதுலேருந்தே ஆரம்பித்த பிரச்சனை என்ன தீரத மாதிரி தெரியல. உன் மாமியார் கறி மறுபடியும் பிரச்சனையை பண்ணுங்க. அதை பேசி இப்போ என்ன ஆக போகுது? ஒரு நிமிஷம் மகியை உள்ளே போக சொல்கிறேன், அப்புறமா அங்கே என்ன நடந்துக்கிறதை என்கிட்ட சொல்லு. மகி ஃபோன் பேசுனது போதும், பின்னாடி துணியை காய போட்டிருப்பேன், அதை போய் எடுத்து போடு. ஏம்மா எல்லா துணியும் ஆசையில தான் கிடக்கு. ஆசையில தான் கிடக்குங்கிறது எனக்கு தெரியும், நீ உள்ள போய் பாடத்தை எழுது. ஏம்மா நான் ஏற்கனவே எழுதிட்டேன். எழுதிட்டேன்னா புக் எடுத்து படி. ஏம்மா நான் அப்புறமா படிக்கேன். சொன்ன கேளு, முதல்ல போய் படி. சரி சரி படிக்கேன். போனை மட்டும் மணிக்கணக்கில் தூக்கி வைக்க தெரியுது, புக்கு எடுத்து படிக்க மாட்டேன் வலி. நின்று நின்று காலெல்லாம் உழையுது. செத்த நேரம் இதில் உட்காருவோம். மழை பெஞ்சாலும் பெஞ்சு வீட்டை சுற்றி ஒரே தவளை சத்தம்தான். தவளை சத்தம் போட்டால் மழை வரும்னு சொல்லுவாவ. ஒருவேளை இன்னைக்கு ராத்திரி மழை வருமோ? நீ எப்படி இதுலேயே நின்றுட்டு இருக்க, உட்கார வேண்டியது தானே. இப்போ சொல்லு என்ன நடந்து? அதை இப்போ வாண்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? ஏன்டி இப்படி பேசுற? எனக்கும் மனசுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு வாண்ட எதையும் கேட்காம இன்னைக்கு விட போகிறது இல்லை. சொல்லு இப்போ அந்த கிழவி வாண்ட என்ன பிரச்சனை பண்ணா? எந்த கிழவியும் என்கிட்ட பிரச்சனை பண்ணலை, எங்கள் அத்தை தான் இனிய ஏசுனவ. நான் மற்ற கிழவி பற்றிலாம் பேசலை, உங்கள் அத்தை கிழவி பற்றி தான் பேசினேன். உங்கள் அத்தைக்கு 16 வயசு பாரு. எப்பமோ கூட ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு திருவியா, அவளை ரெண்டுத்தையும் எங்க? அவளை ரெண்டுத்தையும் யார் பார்த்தா? எனக்கு கவலையாக இருந்து அதான் இங்கே மரமாக வந்துட்டேன். பூமாரியும் தினேசும் எங்க? அவிய ரெண்டு பேரும் அவிய அப்பா கூட வள்ளியூருக்கு போயிருக்காவ. வர்றதுக்கு சாயங்காலம் ஆகும். அவிய யாரும் வீட்டில் இல்லைன்னு போய் தான் உன் மாமியார் கிழவி உன்ட்ட வந்து பிரச்சனை பண்ணிச்சாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவிய 3 பேரும் வள்ளியூருக்கு கிளம்புறதுக்கு முந்தையே எங்கள் அத்தை எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாவ. அப்போ அவிய 3 பேர் முன்ன வச்சு உன்னை திட்டியா செஞ்சவ?
அப்படிலாம் செய்வாப்புல. அவிய 3 பேரும் கிளம்புன பிறகு தான் என்னைய திட்டுனவ. அதானே பார்த்தேன், இந்த மாமியார் மாதிரி புத்தியே இதுதான். பிள்ளையில பக்கத்தில் இருக்க முச்சில எதுவுமே பேச மாட்டாவ. நல்லவளோ மாதிரி நாடகம் ஆடிடுவாள்வ. கொஞ்சம் நவுண்டா போதும் அவ்வளோ புத்தியே காமிச்சிருவாள்வ. நீ தான் கையில் ஃபோன் வச்சிருப்பிய, உங்கள் மாமியார் பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம்ல. அவிய பக்கத்தில் நின்று திட்டிகிட்டு இருக்காவ, வேற எப்படிக்கா ரெக்கார்ட் பண்ண முடியும்? சரி அதை விடு, முதல்ல அவிய எதுக்காக திட்டுனவங்கத சொல்லு. வழக்கம் போலதான்க்கா, நான் வீசின கையும் வெறும் கையுமா வந்தேன்னு சொல்லி திட்டுறவ. இந்த கிழவி ஏன் தான் இப்படி இருக்குன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அலையுது. கடைசி காலத்தில் அவளை பணமும் நகையும் தானே பார்க்க போது. சத்தம் போடாதக்கா, மகி காதில் விழுந்துற போது. நானும் அதுக்காக தான் அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். அவிய 3 பேரும் vallioorக்கு கிளம்ப முச்சில நீயும் கிளம்பி போயிருக்கலாம்ல. எனக்கு தலைவலிச்சிக்கா, அதான் போகலை. அப்போ அவிய 3 பேரும் போனோடனே தலைவலி மாத்திரை போட்டு படுத்திருக்க வேண்டியது தானே. அதுக்கு தான்க்கா உள்ளே போய் மாத்திரை போட போகிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே தான் எங்கள் மாமியார் என்ன தாறுமாறாக திட்டிப்புட்டு. இந்த விஷயத்த பூமாரி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா? எந்த விஷயங்க்கா? ரோட்டுக்கரையில் ஒரு மாமியாரை மருமக அடிச்சால அந்த விஷயம். எந்த மருமகக்கா அவிய மாமியார் அடித்தது? எனக்கு வாயில் நல்லா வந்துடும். உன் மாமியார் உன்னை திட்டின விஷயத்த ஃபோன் பண்ணி சொன்னியான்னு கேட்டேன். சொல்லலைக்கா. ஏன் சொல்லலை? நான் ஃபோன் பண்ணி சொன்னால் பிரச்சனை குறையாது, என்ன அதிகமாக தான் ஆகும். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை என்னை வந்து திட்ட தான் செய்வாவ. அதில் வேற இங்கே நடக்க பிரச்சனையை அவியக்கிட்ட சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவாவ. அதுக்காக இந்த கேள்வி ஏசின விஷயத்த சொல்லாமே மறைச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியோ? நீ எப்படி வேணாலும் இரு, நான் இந்த விஷயத்தை இதோட விட போகிறதில்ல. வேண்டாக்கா, இதை இப்படியே விட்டுருவோம். அவியக்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லண்டா. நெபரு, இதெல்லாம் மறைக்கக்கூடிய விஷயம் இல்லை. அப்பப்போ சொல்லிடணும். அப்படின்னா தான் உங்கள் மாமியார் மாதிரி ஆளெல்லாம் அமைதியாக இருக்கும். நீ இப்படி தான் பேசுவேன்னு எனக்கு தெரியும். இதான் உன்கிட்ட கூட இந்த பிரச்சனையை நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். உன்கிட்ட சொன்னது தப்பு தான். எதுக்குடி இப்படி பேசுத? நபர்க்கா, இந்த பிரச்சனையை அவியக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. எதுக்கு இப்படி சத்தியம்னு பெரிய வார்த்தை சொல்லிட்டு இருக்க? உனக்கு இப்போ நான் சொல்லக்கூடாது அப்படி தானே? நான் சொல்ல மாட்டேன் விடு. அப்போ இந்த பிரச்சனைக்கு என்னதான் வழி? காலம் தக்க பதில் சொல்லணும். காலம்தான் பதில் சொல்லணும், காலத்தை ஓட்டாத. இப்படியே இதை விட முடியாது, ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இனிமே உன்கிட்ட கூட அங்கே நடக்க பிரச்சனையே சொல்லக்கூடாது. நெவர் ஷீலா, அப்படி மட்டும் பண்ணாத, அது உன் வாழ்க்கைக்கே நல்லதில்லை. உன்னை நம்பி 3 பேர் இருக்காவ, அதை மறந்துடாத.
அதை நினச்சி தான் சகிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லதை கேளு. உன் மாமியாரெல்லாம் இப்படி விடாத. அதை முதல்ல உன் கைக்குள்ளே போட்டுக்க. அப்படின்னா தான் நீ சந்தோஷமாக வாழ முடியும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்க்கா. நபரு கஷ்டம்னு விடாத. இறங்கும் பட்சத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு ஈஸியாக இருக்கும். நான் சொல்லது மாதிரி கேளு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. சரி சரி கேட்கேன். இன்னைக்கு காலையில் உங்கள் வீட்டில் இடியாப்பமா? நீ எனக்கா இடியாப்பத்தை கையில் வச்சுட்டு திங்காம இருக்க? அதே கேட்க காலையிலேருந்து ஏகப்பட்ட வேலை அவ்வளோத்தையும் செஞ்சேன்னா வயிறு பசிச்சு கஞ்சியை குடிச்சு விட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தா இவ்வளோ இடியாப்பம் ஒரு தட்டில் இருந்து ஆறி போச்சுன்னு வச்சுக்க, இந்த வீட்டில் யாருமே திங்க மாட்டாவ. வேற என்ன பண்ண, கஷ்டப்பட்டு அவிச்சதை தூரையே போட முடியும். அதான் திங்கலாம்னு எடுத்துட்டு வந்தேன். அந்த நேரம் பார்த்து தான் நீயும் சோகத்தில் வந்த. வேற எங்கே திங்க, அதான் மடியில் வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். பக்கத்தில் வா, ரெண்டு பேரும் தும்போம். எனக்கு வேண்டாக்கா, நீ சாப்பிடு. சொன்ன கேளு, பக்கத்தில் வா. ரெண்டு வாய் தான் வாங்குவேன், அதுக்கு மேலே வாங்க மாட்டேன். அப்போ நானும் ஒரு வாய்க்கு ரெண்டு இடியப்பம் தருவேன், சரியா? இவருக்கா அப்படி மட்டும் தந்து விடாத, பக்கத்தில் தண்ணி வேற இல்லை, நான் அப்புறம் விக்கிக்கிட்டு செத்துருவேன். ஏன்டி நீ வந்த நேரத்துலேருந்து இப்படி ஏட்டிக்கு பொடியாகவே பேசிக்கிட்டு இருக்க? வேற இத்தனோண்டு சின்ன வாய்க்குள்ள ரெண்டு இடியப்பத்தை அமுக்குவேன்னு சொன்னால் நான் அப்படித்தானே சொல்ல முடியும்? சரி சரி, கொஞ்சம் கொஞ்சமாகவே பிச்சு தரேன்.